ஆதி அநாதி அகாரண காரணி சோதி அஜோதி சுகவர சுந்தரி மாது சமாதி மனோன்மணி மங்களை ஓதியன் உள்ளத்துள் உடன் இயைந்தாலே. ஜெகன்மாதாவனுடைய திருவருள் துணை கொண்டு பௌர்ணமி தினத்திலே மாலை நேரத்திலே சமஸ்த தேவதைகளுடைய அனுகிரகத்தோடு பாலா திரிபுர சுந்தரி சந்தோஷி அம்மனுக்கு திவ்யமான அபிஷேகமும் விசேஷமான அலங்காரமும் தேவி கட்கமாலா அர்ச்சனையும் லோகக்ஷேமார்த்தமாக நடைபெற்றது. அவற்றினுடைய அழகான ஒரு அருட்காட்சிகள், அம்பிகைக்கு நடைபெறக்கூடிய விசேஷமான பாலபிஷேகமும் உடன் அலங்கார புஷ்பரத தீபமும் பஞ்சஹாரத்தையும் சந்திர தரிசனமும் அத்தனை பேருக்கும் இருக்கும் இடத்திலேயே அம்பிகையினுடைய அருளோடு மூலக்கடலாய் மூல பிரம்மமாய் மூல பரம்பொருளாய் எல்லாவற்றிற்கும் காரண காரிய வித்தாய் ஜெகன்மங்கல நாயகியாய் சண்டிகா பரமேஸ்வரியாய் பாலா திரிபுர சுந்தரியாய் ஜெகஜோதியாக இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய அருட்காட்சி அத்தனை பேருக்கும் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளரு வெரிதா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிடா தினம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே அன்னை சந்தோஷி கடைக்கண்களே என்று அம்பிகைக்கு அழகான அபிஷேக தரிசனத்தோடு தீபாராதனை தரிசனமும் செய்கிறோம். ஜெகன்மாதாவனுடைய திருவடிகளிலே பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம், அருள் பெறுவோம். ஆனந்தம் பரமானந்தம் அற்புதம். இதோ தரிசனம்.
ॐ सप्तदशभान्मेतो धारा एतदभ्यास्तभासवः तामिन्द्रियावतत्कुरुः सर्वमादिर्भासताम् अहे पुत्मिनमन्धर्मेतो धारा यं ऋषयस्तैरषायुतुः रजस्सामानि दोहन्ते सावित्रे अमृधासताम् यो वैजाहं ब्रह्मणो वेदाम् अमृतेनापृथां भुजिं तस्मै ब्रह्म च ब्रह्मा च आयुक्तेभ्यं प्रजां तदु। जगन्माधाम्बिकाय नमः। अलङ्कारमङ्गलदीपं प्रदर्शयामि।
तदुक्तै सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति। भक्ते भगवस्वानि भगवजाभिजानि बहोग्रीयवाय भगवानितिनानि भगुहिरण्याय भगुहस्तिकानि भगुदातभूषाय निगमध्ये पुट्यमध्ये भूरादभूराज राजास्तु सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बे गौरी नारायणि नमोऽस्तुते। नमो देव्यै महादेव्यै शिवानी सततं नमः।
सततं नमः।
नमः प्रकृति भद्रायै नयतां प्रणदास्मातां बाला त्रिपुरसुन्दरी चण्डिका परमेश्वरी ललिताम्बिका श्रीमते राजराजेश सन्तोषण्ये नमः।
प्रकृतिभद्रायै नमतां स्मरतास्।
पञ्चमुख मङ्गलदीपं प्रदर्शयामि। सशङ्गते नमामि सदनं सोमं शम्भोर्महुडभूषणम्।